Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 3.3ல 11வது கொஸ்டின் பார்க்கலாம். X minus 1 என்பது k x cube minus 2 x square கூட்டல் 25 எக்ஸ் மைனஸ் 26ஐ மீதியின்றி வகுக்குமெனில் வகுத்தி கேயின் மதிப்பை காண்க. இப்போ நம்ம கேயோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? முதல் இந்த பல்லுறுப்புக்கோவையை பி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். P of x equal to k x cube minus 2 x square கூட்டல் 25 எக்ஸ் அடுத்து மைனஸ் 26. அடுத்து எக்ஸ் மைனஸ் 1 இதோட வகுத்தின்னு கொடுத்துருக்காங்க. வகுத்தினாலும் காரணினாலும் ஒன்று தான். அப்போ எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் மைனஸ் 1 ஆனது இந்த பல்லுறுப்புக்கோவையை பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ பி ஆஃப் எக்ஸின் காரணி எனில் இந்த பல்லுறுப்புக்கோவையோட காரணி தான் எக்ஸ் மைனஸ் 1, சரிங்களா? காரணி எனில் இந்த மாதிரி காரணி அப்படின்னு வந்தாலே பி ஆஃப் எக்ஸை 0 அப்படின்னு எடுத்து எழுதிக்கணும், சரிங்களா? அதை மறக்கக்கூடாது. காரணி அப்படின்னு வந்தாலே பி ஆஃப் எக்ஸை 0ன்னு எடுத்து எழுதிக்கணும். இப்போ எக்ஸ் மைனஸ் 1 இதுல இருந்து எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். எக்ஸ் மைனஸ் 1 எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும்னா 0க்கு சமப்படுத்தணும். அப்போ சமம் 0 இப்படின்னு எடுத்து எழுதிருங்க. எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும், எக்ஸை மட்டும் வச்சுக்கலாம். மைனஸ் 1 அங்கே போச்சுன்னா பிளஸ் 1 மாறும். இப்போ எக்ஸோட மதிப்பு பிளஸ் 1ன்னு கிடைக்குது. இதை இதுல பிரதியிடலாம். முதல் இந்த சைட்ல பிரதியிடலாம். கே ஆஃப் எக்ஸோட மதிப்பு 1, இதோட அடுக்குல 3 இருக்கு. அடுத்து மைனஸ் 2, எக்ஸோட மதிப்பு 1, இதோட அடுக்குல 2 கூட்டல் 25, எக்ஸோட மதிப்பு 1, அடுத்து மைனஸ் 26 is equal to இனி பி ஆஃப் எக்ஸ், பி ஆஃப் எக்ஸோட மதிப்பை 0ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ பி ஆஃப் எக்ஸுக்கு பதில் 0ன்னு எழுதிக்கோங்க. இனி பாருங்க, 1 கியூபோட மதிப்பு 1 தான். 1 எத்தனை வாட்டி எழுதி பெருக்குனாலும் 1 தான். இனி 1ஐயும் கேயையும் பெருக்குனா கே தான். மைனஸ் 1 ஸ்கொயரோட மதிப்பு 1 தான். இனி 1க்கு கூட 2 பெருக்குனா 2 தான் கிடைக்கும். கூட்டல் 25ஐயும் 1ஐயும் பெருக்குனா 25 மைனஸ் 26 is equal to 0. இனி கே இதுவும் மைனஸ் இதுவும் மைனஸ், ஒரே குறியீடுனா அதே குறியீடை போட்டு கூட்டணும். கூட்டுங்க, 2ஐயும் 26ஐயும் கூட்டுனா 28, அடுத்து பிளஸ் 25, அந்த சைடு 0. கே தானே கண்டுபிடிக்கணும், அப்ப கேயை மட்டும் வச்சுக்கலாம். இனி மைனஸ் 28 அங்கே போச்சுன்னா பிளஸ் 28 மாறும். பிளஸ் 25 அங்கே போச்சுன்னா மைனஸ் 25 மாறும். இப்போ நடுவில் மைனஸ், அப்போ கழிக்கலாம். 28ல இருந்து 25 கழிச்சா 3ன்னு கிடைக்கும். அப்போ கேயோட மதிப்பு என்ன கிடைக்குது? 3ன்னு கிடைக்குது. இவ்வளோ தான் இந்த சம்.